சூரியன் மறைந்திருக்கிறது, அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி தான். மழை பொழிகிறது, மழை பொழிந்தால் குளங்கள் எல்லாம் நிரம்பும், குளங்கள்லாம் நிரம்பினா தாமரை மலரும்.
அங்க பாரு,
அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி தான். அதனால இன்னைக்கு பொதுமக்கள் ஏதாவது ஒரு வகையில அவங்க மகிழ்விக்கணும், அதுதான் நம்மளோட இது. ஆரோக்கியமா அவங்க இருக்கணும், அவங்க ஆரோக்கியமா இருக்கணுன்றதுக்காக தான் ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் நம்ம கொடுத்திருக்கிறோம்.
இவன் வாந்தி எடுக்க வைக்காம விடமாட்டான் போல.
ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் நம்ம கொடுத்திருக்கிறோம்.
இந்த இட்லின்னு சொன்னா சட்னி.
நம்ம தமிழ்நாட்டுல எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்றதான் நம்மளோட எண்ணம். ஆனா மகிழ்ச்சியா இருக்கிறார்களா அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்விக்குறி.
இந்த மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாட்டுல அப்பப்போ மழையே பெய்யுது.
வெறும் 33 வயதே ஆன பிரஜ்வால் சின்ன சின்ன இளம் பெண்கள் தொடங்கி 60 வயது வரையிலான மூதாட்டிகளை கூட விட்டு வைக்காமல்
இந்த பாலியல் விஷயம் எல்லாம் தெரிஞ்சும் கூட 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல மோடியே வந்து இந்த பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு பிரச்சாரம் பண்ணது மட்டும் இல்லாம பிரஜ்வாலுக்கு நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் என்ன வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லிருக்காரு இந்த மோடி.
இந்த மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாட்டுல அப்பப்போ மழையே பெய்யுது.
இன்னைக்கு வந்து தமிழகத்துல நம்ம எல்லாம் நினைக்கிறதை விட போதைப் பொருள் நடமாட்டம் மிக அதிகமாக இருக்கிறது.
போதைப் பொருளோட பிறப்பிடம், போதைப் பொருளோட தலைநகரம், போதைப் பொருளோட நுழைவு வாயிலே குஜராத் தான். சமீபத்துல கூட குஜராத் மாநிலத்துல முந்த்ரா துறைமுகத்துல 21,000 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கிற 2998 கிலோ ஹெராயின் மாட்டிருக்கு.
இன்னைக்கு வந்து தமிழகத்துல நம்ம எல்லாம் நினைக்கிறதை விட போதைப் பொருள் நடமாட்டம் மிக அதிகமாக இருக்கிறது.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
இதற்கெல்லாம் மாநில அரசு பதில் சொல்லிதான் ஆக வேண்டும்.
As a broker, when we are putting a trade for retail investor, we are putting number, you are attracting number of taxes, CGST, IGST, stamp duty, STT, long-term capital gain tax. So today, Government of India is earning more than the broker. We have
அப்படியே காரிய மூஞ்சில துப்பிட்டா.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியா இருக்குடா.
So, government, I am investing everything, I am taking whole lot of risk, and government of India is taking away entire profit of mine. Lot of risk, and government of India is taking away entire profit of mine. You are my sleeping partner. I am a working partner with my finance, my risk, my staff, everything. So what do you want to say on this?
3 1 ஏன் 25 லட்சத்துக்கு போட்டுட்டீங்களாடா?
You are my sleeping partner. I am a working partner with my finance, my risk, my staff, everything. So what do you want to say on this? Number two, there is one more question for you.
முருகா, என்னை இதே உடம்போட இதே உயிரோட அப்படியே தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு போனேன்னு வையே, உன் கோயிலுக்கு வந்து.
You have removed cash component, Mr. Lodha is also there, from buying a house. In Bombay, today, if anybody wants to buy a house, is a nightmare. Because I am paying tax, I have white money. Now we have to pay everything by check. Mr. Lodha will not accept cash.
என்ன காத்து போற சவுண்ட் கேக்குது?
போதும்.
அழுவுறாருல ஒற்று.
So, my bank balance is purely after paying all taxes to Government of India. Again, when I am buying a house, I have to pay stamp duty, I have to pay GST, so that amounts to 11%. In a city of Bombay, when I'm buying a house, 11% goes out of my pocket towards purchase of house. So how you will assist a small person with limited resources to buy a house, and how a broker can function with hordes of taxes where Government of India is my sleeping partner and I am a working partner with no income.
நீ ஒரு வீரனை அடிச்சிருந்தேன்னா நானே தலைமை வாங்கி இந்த கோப்பையை உனக்கு வாங்கி கொடுத்திருப்பேன். நீ அடிச்சது ஒரு பிள்ளை பூச்சிய, அதனால உனக்கு ஒரு வெஞ்சன கிண்ணம் கூட கிடையாதுடா.
And how a broker can function with hordes of taxes where Government of India is my sleeping partner and I am a working partner with no income.
இதுக்கு மேலே கைய வச்ச என்னடா பண்ணுவ? கொலைகேசுல உள்ள போயிருவடா. இவ்வளவு அடியை வாங்கிட்டு உசுரோட நிக்க பாடுறா, அதை நினைச்சு பெருமைப்படுறான் நாதாரி பயல.
Thank you. Thank you very much.
Okay, we have last two questions. So
sorry, I told Shaina I have no answer for that. So, sorry, I told Shaina I have no answer for that.
வரட்டுமா?
As a broker, when we are putting a trade for retail investor, we are attracting number of taxes, CGST, IGST, stamp duty, STT, long-term capital gain tax. So today, Government of India is earning more than the broker.
But a sleeping partner cannot answer sitting here.
அம்புட்டும் போச்சா, இனி எதுக்கு நான் வாழணும்? சரி, ஒண்ணு பண்ணியானா டாக்டர்கிட்ட சொல்லி ஊசி போட்டு என்னை கொன்ற சொல்லு.
எல்லாவற்றிற்கும் மேலாக மக்கள் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது.
ஏண்டா எங்களை பார்த்து கேட்க மாட்டியா?
அவன் கேட்க மாட்டான்.
பிரதமர் நரேந்திர மோடி வந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்போது அவருடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது இப்போ பெரிய விமர்சனமா இருக்கு. எல்லாருக்கும் இவ்வளவுதான் சொத்து மதிப்பு அவருக்கு ஹைட் பண்றாங்க.
ஹைப் பண்ணலப்பா, ஹைடும் பண்ணல, ஹைப்பும் பண்ணல.
போக போக தெரியும்.
நாயே எந்த நேரத்துல என்ன பாடுறா பாடுற?
ஹைப்பா இல்ல அவரது உயரம் இல்ல. அவரு ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு இருக்கின்ற அளவுதான் அவருக்கு சொத்து இருக்கு. ஏன்னா அவர் நாட்டு மக்களின் சொத்து.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
அவரு ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு இருக்கின்ற அளவுதான் அவருக்கு சொத்து இருக்கு. ஏன்னா அவர் நாட்டு மக்களின் சொத்து.
नॉर्मली आप बंद कमरों में अदानी जी अंबानी जी की बात करते हो, पहली बार आपने पब्लिक में अदानी अदानी अंबानी बोला, और आपको ये भी मालूम कि ये टेम्पो में पैसा देते हैं। क्या ये आपका पर्सनल एक्सपीरियंस है क्या? तो एक काम कीजिए, सीबीआईडी को इनके पास भेजिए ना, पूरी जानकारी करिए, इंक्वायरी कराइए, जल्दी से जल्दी कराइए, घबराइए मत।
அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், இந்த 140 கோடி மக்கள் தான் எனது குடும்பம், எனக்கென்று தனியா குடும்பம் கிடையாது என்று.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்க தான் உயிர்ந்துருவாங்க.
ஆக ஒரு எளிமையாக ஒரு பிரதமர் இருக்கிறார் என்பதைத்தான் நம்ம பார்க்க வேண்டும்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
மோடி கிட்ட வாகனமே கிடையாதான், கடன் பத்திரம் இல்லையா, அவர் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணாலையா, வாகனமே இல்லையா.
மயில்லாம் வளர்க்குறாரு, மயில் வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல
அவர் தான் வச்சிருக்காரு. 1000 கோடிக்கு விமானமே வச்சிருக்கிற ஒரே தலைவர் அவர் தான், தலைமை தலைவர். ஆனா தங்கிட்ட கார் கூட இல்லைங்கிறத சொல்லியிருக்காரு அவர்.
ஓகே, இது வந்து ரொம்ப இதையும் நம்புவாங்க சில பேரு.
நம்புவாங்களா?
நம்பித்தான் ஆகணும்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.